வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கடக ராசி நேயர்களுக்கு பெரியவர் விலகிவிட்டார். சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி விலகிவிட்டார். பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். சுக்கிரன் கடகராசிக்கு சுகாதிபதி, லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உள்ளார். அதிர்ஷ்டமான நேரம் இது. பயந்துட்டா தோத்துடுவோம், எதிர்த்து நின்று போராடினா ஜெயிச்சிடுவோம். கடகராசிக்கு அதாவது பலவீனமானவர்களை அவமானப்படுத்துவது, அவர்களை எதிர்த்து அவர்களை மேலும் மேலும் அசிங்கப்படுத்துவது அது பலசாலிக்கு அழகல்ல. நம்மை எதிர்வரும் பிரச்சனைகளிலிருந்து இதை ஜெயிக்க முடியும். நேரத்தை எதிர்க்க முடியுமா? நிச்சயம் எதிர்க்க முடியும். நேரத்தை எதிர்க்க முடியுமா? உலகத்தில் நேரத்தை யாராவது எதிர்க்க முடியுமா? எதிர்க்க முடியும். காரணம், தெய்வத்தின் அருளால், நம்முடைய செயல்பாட்டால், ஒழுக்கத்தால், உழைப்பால், அறிவாற்றலால் நேரத்தை நம்மளால் வெல்ல முடியும். அடுத்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூசம் குருவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். பூசம் சனி பகவான் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். ஆயில்யம் புதன் பகவான் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். கடகராசிக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: மூன்றாம் இடத்தில் கேது, அதன் பிறகு சந்திரன் சுகஸ்தானத்தில், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திர பகவான், அடுத்து ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். லாபஸ்தானாதிபதி உச்சம் பெற்று உள்ளார். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நீண்ட நாள் இழுத்து கொண்டிருந்த காதல் நிறைவேறும், திருமணத்தில் முடியும். கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எதற்காக என்றால் மனிதர்களின் துயரத்தை தீர்க்க, செல்போனுக்கு வந்து சார்ஜ் போடுற இடம் அங்கே தான். நமக்கெல்லாம் பூமியில் பிறந்த நம் மனிதர்களுக்கு சக்தியை கொடுக்க இடம் எந்த இடம் பார்த்தீங்கன்னா அது நவகிரகங்கள் எந்த கோயில் இருக்கோ அந்த கிரகங்கள் மூலமாக தான். அங்கே தான் போய் நம்ம சார்ஜை ஏற்றிக்கணும். இப்போ சுக்கிரன் சிறப்பாக இருக்கார். டைவர்ஸ் ஆகிற மாதிரி இருந்த சில தம்பதிகள் வாழ்க்கையில் நிச்சயம் அது அந்த டைவர்ஸ் வாபஸ் வாங்கிட்டு ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அதிகம். பிள்ளைகளை பிரிந்த தாய் தந்தையர் ஒன்று சேருவார்கள். மாமனார் மாமியார் பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ வந்து நல்ல முடிவுக்கு வரும். இரண்டு உருவங்களை கொண்ட கடகராசி நேயர்கள் அன்பு காட்டினால் அப்படியே ஒரு முயல் குட்டி மாதிரி நாய்க்குட்டி மாதிரி சுற்றினே இருப்பீங்க. உங்களை எதிர்த்துட்டா சுயரூபத்தை காமிச்சு எந்த ஸ்டேஜுக்கு வேணாலும் போவீங்க. இந்த அதாவது ரெண்டுமே வந்து தவறு. நியூட்ரலாக இருந்துட்டால் வாழ்க்கையில் எப்பயுமே ஜெயிச்சிடலாம். கடகராசிக்கு ராசியில் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் அவரே வந்து ஜீவனஸ்தானாதிபதி, அவர் நீச்சம் பெற்று உள்ளார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவது, அதாவது செவ்வாய் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானாதிபதி, உணவு கொடுக்கும் தெய்வம், தொழில் மூலமாக தொழில் ஸ்தானாதிபதி, அந்த அந்த செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றிருப்பது, அந்த செவ்வாய் வலிமை பெற்று உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு முழு துவரை பருப்பு, நவதானியத்தில் செவ்வாய்க்குரிய தானியம், அடுத்து ஆரஞ்சு நிற வஸ்திரம், அரளிப்பூ, இதை வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். புதிய வீடு, புதிய நிலம் வாங்க வாய்ப்புகள் உருவாகும். லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இருப்பது யோகம். இதுவரை பெரியவர் சனீஸ்வர பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நிம்மதியையும் பல பிரச்சனைகளையும் கொடுத்து வந்தார், நிம்மதியை கெடுத்து வந்தார். அவர் இப்போ வந்து நல்ல ஸ்தானத்துக்கு சென்று விட்டார். நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது. வெளிநாடு செல்ல வாய்ப்பு தேடியவர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். இந்த செவ்வாய் பகவானுக்கு அரளிப்பூ, தானியங்களில் நம்ம முழு தோரை பருப்பு ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சு செவ்வாய்க்கிழமை காலையில் இல்லை ஈவினிங்கில் நவகிரகங்களை 7:30 மணிக்கு மேலே கும்பிடக்கூடாது. அது கும்பிட்டா பிரயோஜனம் கிடையாது. 5லேருந்து 7க்குள்ளே நீங்கள் கும்பிட்றது நல்லது. அங்கே போயிட்டு அந்த அந்த முழு தோரை பருப்பை அந்த ஒரு துணியில் வச்சு முடிச்சு போட்டு தீபம் ஏற்றி அரளிப்பூ வச்சு அர்ச்சனை பண்ணி அந்த தீபத்தை அந்த 90 1 ரூபாய் காயின் ஒரு ஆரஞ்சு நிற துணியில் முடிச்சு போட்டு அந்த பாதத்தில் வச்சு வாங்கிட்டு அதை எடுத்துன்னு போயிட்டு யாராவது ஏழைகளுக்கு உணவுக்காக கொடுங்க. உங்கள் தோஷம் விலகிடும். அவங்களுக்கும் அன்னதானம் சாப்பாட்டுக்கு வழி வந்த மாதிரி இருக்கும். அன்னதானம் செய்வது கோடி புண்ணியம். சந்ததிகள் சிறப்பாக இருப்பார்கள். சனி தோஷங்கள் நீங்கும். கடகராசிக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி அன்னை பார்வதி பராசக்தி சக்தி வடிவம். நீங்கள் துர்கை அம்மனை வழிபட்டால், சிவபெருமான் கோயில் உள்ள அனைத்து அம்பிகைகளையும் வழிபட்டால் தைரியம் உண்டாகும். வீட்டில் உள்ள இருள் விலகும், எதிரிகள் விலகுவார்கள். அன்னை காளிகாம்பாள், திருவேற்காட்டு கருமாரியம்மன், மாங்காட்டம்மன், மேல்மலையனூர் அம்மன், மேல்மருவத்தூர் அம்மன், இது போன்ற சக்தி வடிவங்களை வழிபடுவது சனி தோஷங்கள் விலகும். சனீஸ்வர பகவானுக்கு தன் தாயாரை மிக மிக பிடிக்கும். சாயாதேவி அம்மா பிள்ளை அவர் தான். உலகத்திலேயே வந்து அம்மா பிள்ளை யாருன்னா அது வந்து சனீஸ்வர பகவான் தான். அம்மா மேலே அவ்வளோ பாக்கியம். வீட்டில் உள்ள தன்னுடைய அப்பா அம்மாவை மதித்து அவர்கள் மனம் கோணாதபடி, அவர்கள் மனம் உங்கள் மீது வருந்தாதபடி நடந்து கொள்ளுங்கள். சனீஸ்வர பகவான் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். கடகராசியர்கள் எல்லாமே நல்லது நடக்க போகுது. செவ்வாய் பகவானை வழிபடுங்க. செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். அடுத்து சூரிய பகவான். சூரிய பகவான் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, ஜீவனஸ்தானத்தில் உச்சம் பெற்று உள்ளார். அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்யும் சில கடகராசிகளுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அல்லது அரசாங்கத்தின் மூலமாக சில நன்மைகள் நடக்க வேண்டும் என்றால் அது உங்களுக்கு நடக்கும். அரசியலில் இருந்தால் ஜெயிக்க வாய்ப்பு இது. நேரத்தை எதிர்த்து போராடினா நேரத்தை எதிர்த்து போட தப்பா நான் சொல்லலை. நேரத்தை எதிர்த்து ஒரு மனிதன் ஜெயிக்க முடியும். தன்னுடைய பொறுமையாலும் தெய்வ சிந்தனையாலும் தெய்வத்தின் பாதத்தில் சரணடைவதாலும் சிந்தித்து செயல்படுவதாலும் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் அஷ்டம சனியில போட்டு நெருக்கும், நிறைய கடன்காரனாக்கும். குடும்பத்தில் உறவுகள் எல்லாம் பகையா நிற்பாங்க. எவ்வளோ அன்பு உங்கள் மேலே அன்பு பாசம் வச்சுருந்தாங்களோ அப்படியே உங்கள் மேலே பகையாக வரும்.
அப்படி அந்த சூழ்நிலைகள், கடன்காரங்க கதை தட்டுற சூழ்நிலைகள், நிம்மதியே இழந்திருப்பீங்க கடகராசினியர்கள் பல பேர்கள். உங்கள் சுயஜாதகம் வலிமை பெற்றிருந்தால் 80% கடகராசினியர்களுக்கு இப்படித்தான் நடந்திருக்கும். 20% கடகராசினியர்கள் சுயஜாதகம் வலிமை பெற்றிருந்தால் அஷ்டம சனி ஒன்றும் செய்யாது, ஏழரை சனி ஒன்றும் செய்யாது, ஜென்மகுரு யாரும் எந்த கிரகங்களும் அது தசா நல்ல தசா நடக்கும்போது அவங்க கடமையை கூடுதலாக பொருளை கொடுத்துட்டு போடுவாங்க, கூடுதலாக பதவியை கொடுத்துட்டு போடுவாங்க. இடமாற்றம் விரும்புபவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருப்பவர்கள் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. ஆஞ்சநேயர் பகவான் தான் இந்த உயிருக்கு சொந்தமானவர். என்னங்க சம்பந்தமெல்லாம் பேசுறீங்கன்னுவாங்க. ஆஞ்சநேயர் பகவான் ஆரோக்கியத்தை கொடுப்பவர். கேது மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் பகவான். அந்த கேது என்னன்னா வாயு, வாயுனா காற்று. இந்த காற்று மூச்சு காற்று நின்று விட்டால் ஒருவர் மரணித்து விட்டார் என்று சொல்வார்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாயுபுத்திரன் ஓம் ஸ்ரீ ராமபக்த மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத பிரசோதயாத். ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராமநாம வரானானேன் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம். ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கடாய அனுமந்தாய வாயுகுமாராய ஸ்ரீ ராமதூதாய அஞ்சனா மமவசம் குரு குரு சுவாகா. ஸ்ரீ ராமபக்த ராமதூத வாயுபுத்திராய அஞ்சனா கர்ப்பசம்பூதம் குமாராம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகரக நிவாசாய தைரிய வீரிய ஜெய ஆரோக்கிய ஔஷத பலம் தரும் அனுமந்தம் உபாஸ்மகே. நிறையா இருக்குது, உங்களுக்கு அது எதுவுமே தெரியலனா விட்டுடுங்க. ஆஞ்சநேயர் பகவானே சரணம், அனுமன் பகவானே சரணம். எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க நல்லா இருக்கணும், என் மனைவிக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது, என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், போக்குவரத்தில் எந்த விபத்துகளும் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிறீங்கன்னா ஆஞ்சநேயர் பகவான் தான். சனி தோஷம் இருந்தாலே ஆஞ்சநேயர் பகவான் தான். சனி தோஷம் இல்லைன்னாலும் வாழ்க்கையில் ஆரோக்கியம் கிடைக்கணும்னாலும் ஸ்ரீராம ஜெயம் ஆஞ்சநேயர் பகவான் தான். தன்வந்திரி பெருமாளையும் வழிபடலாம். கடகராசினியர்கள் ரூட்டு கிளீன் ஆகி போச்சு. சனி பெரிய ஒரு வழி விட்டார். சனி ஈஸ்வரப்பட்ட பெற்ற சனீஸ்வர பகவான் அவர் உங்கள் வாழ்க்கையில் இனி சுப நிகழ்ச்சிகளை உருவாக்கப் போகிறார். யாரையும் அவமானப்படுத்தாதீங்க, யாரையும் கேவலமாக பேசாதீங்க. எல்லாமே ரொட்டேஷன் திரும்பி வரும். எதை நாம் கொடுக்குறோமோ அது திரும்பி வரும்.
சில பிரச்சனைகளை சுமூகமாக, அமைதியாக, மென்மையாக, நிதானமாக நாம் அணுகுவதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். அடுத்தவர்கள் சாபம் வாங்கக்கூடாது, அடுத்தவர்களை ஏளனப்படுத்தக்கூடாது. கடகராசினியர்கள், நீங்கள் பணி செய்யும் இடத்தில் உங்களை யாராவது அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் அது வந்து அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு உண்டான நேரம் காலம் மாறும் பொழுது அந்த தண்டனை கண்டிப்பாக இறைவன் கொடுப்பார். எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்ம கெட்டவங்க கூட நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு நம்ம வேலையை பார்த்து நம்ம போனால் நல்லது நடக்கும். கடகராசினியர்கள் ரொம்ப அதாவது அன்பு காட்டுவதில் உங்களுக்கு இணை நீங்களே தான். அதே சமயம் ஒருத்தரை பிடிக்கலன்னா அவங்கள அவமானப்படுத்தி, அவங்கள மட்டம் தட்டி, அவங்கள கேவலப்படுத்துகிறவங்களும் நீங்கள் தான். முதல்ல இருக்கிறதே எடுத்துங்க, ரெண்டாவது எடுத்ததை விட்டுடுங்க, அது கர்மாவாக மாறி நமக்கே வரும். கடகராசினியர்களுக்கு இந்த நேரத்தில் குரு 11ஆம் வீட்டில் இருப்பதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணம் நடக்கும் நேரம். வயது 36 வயசாச்சு, 38 வயசாச்சு, இப்போ திருமணம் நடக்கும். தனாதிபதி உச்சம் பெற்று உள்ளார். சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். செல்வத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். தனஸ்தானாதிபதி, குடும்பாதிபதி அவர்தான். சூரியன் உச்சம் பெற்றிருக்கார் 10ஆம் இடத்துல. நீங்க தொடர்றது எல்லாமே ஜெயம் உண்டாகும். வெற்றி உங்கள் கைகளில். அந்த வெற்றியை நீங்க பாதுகாத்து வச்சிங்க, எப்பயுமே கீழே போகாமல் இருக்கலாம். நல்லதே நடக்கும் கடகராசினியர்களுக்கு, நல்லதே நடக்கும். வாழ்க வாழ்க. வணக்கம்.